Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் குரோதி ஆண்டானது பிறந்திருக்குங்க. தமிழாண்டு மொத்தம் 60 இருக்குங்க. அதில் 38வது ஆண்டான குரோதி வருடமானது பிறந்திருக்குங்க. பிறந்த இந்த குரோதி வருடம் பஞ்சாங்கத்தோட அடிப்படையில் சித்திரை மாதம் முதல் மாதமாக வருங்க. இந்த சித்திரை மாதம் கிரகங்களுடைய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்குங்க. அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு சித்திரை மாத ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு சித்திரை மாதம் முடிகிற வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சித்திரை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரோதி ஆண்டு பிறந்து வரக்கூடிய முதல் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லையா என்பதையெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஆல்ரெடி சித்திரை மாதம் பிறந்து ஒரு 10 நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் 20 நாட்கள் கிட்ட இருக்குது. இந்த 20 நாட்கள் என்ன மாதிரியான கிரகங்கள் அமைஞ்சிருக்கு, அதனோட அடிப்படையில் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை முழுசையாக தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது, அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் எல்லாரும் இருந்தோம். ஆனால் இப்போல்லாம் ஜோதிடத்தில் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா கால சூழ்நிலை அந்த மாதிரி போகுது. ஸோ அந்த சூழ்நிலைக்கேற்ப ஒவ்வொரு மாதமும் நாம் தெரிஞ்சு நடந்துக்கிறது நல்லது தான். சரி வாங்க, சித்திரை மாத ஸ்பெஷல் ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்க இனிமே தான் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஏன்னா இனிமே தான் நான் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதம் கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் நல்ல இடங்களாக அமைஞ்சிருக்கு. அதுதான் மெயின் ப்ளஸ்ஸான விஷயம் உங்கள் ராசிக்கு சொல்லலாம். எல்லா புதிய முயற்சிகளும் நீங்கள் இனி செய்யலாம். எந்த புதிய முயற்சிகள் நீங்கள் செய்தாலும் அதில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். அவ்வளவு சீக்கிரம் இந்த வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் இந்த சித்திரை மாதம் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை இனி வரக்கூடிய இந்த சித்திரை மாதம் முடிகிற வரைக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க தனுசு ராசி நேயர்களே. அதுக்கப்புறம் நீங்கள் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிறது நீங்கள் இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிறத இந்த மாதம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா அடியுமே வந்து சிறப்பாக இருக்கும். அதாவது வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதுக்கப்புறம் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரமும் வெகுமதிகளும் கிடைக்கும். ஸோ உங்கள் திறமைக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கிடைக்காமலாம் இருந்து அது உங்களுக்கு ஒரு விதமான வருத்தத்தை கொடுத்துட்டு இருந்திருக்கு. அந்த வருத்தம்லாம் இப்போ இந்த சித்திரை மாதம் நீங்கும். ஸோ இந்த சித்திரை மாதம் உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வாங்க.
உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குள்ள, என்னால் இதை செய்ய முடியும், என்னால் இந்த மாதிரியான விஷயங்களை ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய திறமைகளை வெளியே கொண்டு வாங்க. அந்த திறமைக்குரிய அங்கீகாரமும் வெகுமதியும் நிச்சயமாக இந்த சித்திரை மாதம் முடியறதுக்குள்ளே கிடைக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு எதை வைத்து இதெல்லாம் சொல்லப்படுதுன்னா, சித்திரை மாதம் நிலவக்கூடிய கிரகங்கள் நிலையை வந்து ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அதனோட அடிப்படையில் தான் இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலான கிரகங்கள் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும், 4ஆம் வீடான சுகஸ்தானத்திலையும் மற்றும் 3வது வீடான முயற்சி ஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கிறது, அதாவது சஞ்சரித்திருக்கிறது. அதனோட அடிப்படையில் தான் இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன்லாம் உங்களுக்கு உண்டுன்னு சொன்னேன். ஸோ தனுசு ராசிக்கு இந்த சித்திரை மாதம் ஸ்பெஷல் கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கு. அதனால் வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு நல்ல இடங்களில் வேலை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. எல்லா புதிய முயற்சிகளும், நீங்கள் தொழில் தொடங்கினா தொழில் நடக்கும். வேலையிலேருந்து ஒரு வேலைக்கு மாறணும்னு நினச்சிங்கன்னா வேலை சக்ஸஸ் ஆகும். வேலையில் உங்கள் திறமையை காட்டி வேலையில் உங்களோட இதை உயர்த்தணும்னு நினச்சிங்கன்னா உயர முடியும். இந்த மாதிரி எல்லா புது முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக முடிவுகளை தரும். அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி பாதை உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நீங்கள் தேடிக்கிட்டு இருந்த அந்த வளர்ச்சி பாதை, அடியெடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒரு நேரம், அது எல்லாமே இப்போ வந்துருச்சு. டைம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த பழமொழிக்கேற்ப இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதம்தான். ஸோ இந்த சித்திரை மாதம் இவ்வளோ கிரகங்கள் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும்போது பர்டிகுலராக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்க போகுது. அந்த சாதகமாக இருக்கக்கூடிய பலன்களை சொல்கிறேன், அந்த பலன்களை தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எதுலெல்லாம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. உழைப்புக்கேற்ற பலனை கிடைக்கவில்லை, வேறு ஏதாவது வேலைக்கு முயற்சி செய்யலாமா என்று நினைத்து கொண்டிருக்கிறீங்கள, அந்த நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த மாதம் தேடி வரும். தேடி வரக்கூடிய வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் அதை பயன்படுத்திக்கோங்க. சுபகாரியங்கள் நீங்கள் முன்னின்று செய்யலாம். இப்போ நீங்கள் சுபகாரிய முயற்சிகள் எது செய்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இதுக்கு முன்னாடி தடைகள்லாம் இருந்ததுன்னா அது இப்போ திரும்ப வராது. எல்லா தடைகளுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அகலும். அதுக்கப்புறம் ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பயிற்சி தான் இனி உங்களுக்கு சித்திரை மாதம் மீது இருக்கக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக மாறி இருக்கு. ஸோ இது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் வீடு, மனை, சொத்து இது மாதிரி வாங்கக்கூடிய முயற்சிகள் எது வேணாலும் செய்யலாம். எந்த முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அதாவது அனுகூலமாக முடியக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் வீடு வாங்குவது பற்றிய சிந்தனைகள்லாம் இருந்ததுன்னா அந்த சிந்தனைகளுக்கேற்ப செயல்படுங்க. அந்த சிந்தனைகளுக்கேற்ப செயல்படும் போது வீடு உங்களால் வாங்க முடியும். அதே போல் கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து பணவரவு சுமூகமாக இருக்கும். ஸோ கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் நிறைய புதுமையான விஷயங்கள் பண்ணலாம். அதை நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ புரிஞ்சிருக்கும். ஸோ புரிஞ்சதுக்கேற்ப கொடுக்கல் வாங்கல்லாம் இருந்து பாருங்கள். ஸோ சுமூகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணவரவு ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். அதே போல் குழந்தைகள் வழியில் இருந்து வந்த விரயங்கள் நீங்கி நல்ல நல்ல செய்திகள் குழந்தைகள் ரீதியாகவே உங்களுக்கு கிடைக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு உதவிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். உதவிகள் கேட்ட இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். சில முக்கியமான காரியங்களை செய்து முடிக்க அது உதவியாக இருக்கும். ஸோ உதவிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்குங்கிறத தான் இப்படி சொல்ல வரேன். அதுக்கப்புறம் பூர்வீக சொத்துக்களை விற்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும். தாராளமாக விற்று அடுத்த ஒரு சொத்தை உங்களுக்குன்னு வாங்க பாருங்கள். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதனால தான் பழைய சொத்தை விற்றுட்டு புது சொத்து வாங்குறதா இருந்தால் வாங்குங்கன்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும்படியாக உங்களுக்கு பல சம்பவங்களும் இருக்கும். வாழ்க்கையில் பொருளாதார வளர்ச்சியும் இந்த சித்திரை மாதம் காணும். இந்த சித்திரை மாதம் ஒரு சூப்பரான மாதம் என்று சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்க. இப்போ சாதகமான பலன்கள் இப்படி கிடைக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த சித்திரை மாதம் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களையும் தெரிஞ்சு அதில் கவனமாக இருங்க. சித்திரை மாத தொடக்கத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை தனுசு ராசிக்கு பிள்ளைகள் வழியில் செலவுகள் மற்றும் முயற்சிகளுக்கு சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தும். அது இப்போ கொஞ்சம் முடிஞ்சிருக்கும். இனி அந்த பிரச்சனை உங்களுக்கு தொடராது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா வேலையில் நிறைய போட்டிகள் இருக்குது. உங்களை முறியடிக்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் உங்களுடைய வேலையை ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. இப்போ ஒரு வேலை உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அந்த வேலையை வந்து நான் முடிக்கிறதுக்கு பதிலாக என் ஃப்ரெண்டு முடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது. அப்படி சொன்னிங்கன்னா அது முடிக்காமல் தான் இருக்கும். அது வேலையில் பெரிய ரிஸ்கை ஏற்படுத்தும். அதே போல் அலுவலக வேலை மற்றும் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மூத்த அதிகாரிகள் இருப்பாங்கள்ல, அவங்களுடைய அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதற்கேற்ப செயல்படுங்க. அவசியமாக அவங்களுடைய ஆலோசனை கேட்டு நீங்கள் இருக்கணும். அலட்சியம் செய்யக்கூடாது. அது பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி வேற இப்போ இருக்க போது, அது ஆறாவது வீட்டில் மறைவு பயிற்சியாக நிகழ்து. இதனால் குருவுடைய பார்வை குடும்பம், தொழில் மற்றும் முயற்சிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். பொருளாதார நிலையும் கணிசமாக உயரும். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். நான் சொன்ன அந்த கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் கவனமாக இருங்க.
ஸோ இந்த சித்திரை மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆதியாந்த பிரபு மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வண்ணம் வந்து மஞ்சள். ஸோ சித்திரை மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பேற்பட்ட மாதமாக இருக்கும் அப்படிங்கிற மாத ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குவீங்க நான் நம்புகிறேன். ஸோ இந்த சித்திரை மாத ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களும் வீடியோ பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.